கொழும்பிற்கு வெளியே தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர்கள் கருத்து தெரிவித்தனர்.
எமது வாக்கு சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் போன்ற வேட்பாளருக்கே. சனி டாலி பாட்லரிடமிருந்து.
2463 பேர் இம்முறை வாக்காளர்களாக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே 511 வாக்களிப்பு நிலையங்களிலே இம்முறை இந்த வாக்களிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. தபால் மூல வாக்களிப்பு யாழ்ப்பாண மாவட்டத்திலே நிறைவு பெற்ற அடிப்படையிலே அதன் தரவுகளாக 21,773 விண்ணப்ப படிவங்கள் கிடைக்கப்பெற்று தேர்தல் கடமைக்காக யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த 8,232 பேர் தேர்தல் கடமைக்காக இணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே வேளையிலே கிட்டத்தட்ட 2,100 போலீஸ் உத்தியோகத்தர்களும் தேர்தல் கடமைக்காக உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள், பங்கேற்க முடியும். யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டிருக்கின்ற வாக்கெண்ணும் நிலையம் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேட்பாளர் சார்பில் 5 முகவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். தபால் மூல வாக்கெண்ணல் நிலையத்திற்கு ஒவ்வொரு வேட்பாளர் சார்பிலும் 2 முகவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். மேலும் பெறுபேறு வெளியிடுகின்ற நிலையத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்ட முகவருடன் மேலும் ஒருவரும் அங்கே இணைக்கப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
தேர்தல் கடமைகளுக்காக அன்னளவாக எங்களுடைய மாவட்டத்திலே 400 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். நடைபெற இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலுக்காக வாக்கு அளிப்பு நிலையங்களுக்கான சகல ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே நாளை காலை 7 மணி முதல் வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகளும் வாக்குச்சீட்டுகளும் விநியோகிக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்திலே 108 வாக்களிப்பு நிலையங்களிலே வாக்களிப்பு செயற்பாடுகள் நடைபெற இருக்கின்றது. அதே போல நாளை மறுதினம் வாக்கு எண்ணல் நடவடிக்கைகள் பழைய மாவட்ட செயலக வளாகத்திலே நடைபெற இருக்கின்றது. அதுக்காக 8 வாக்கெண்ணல் நிலையங்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கின்றது. 11 தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. சிறு முறைப்பாடுகளாக 6 முறைப்பாடுகளும் சாதாரண முறைப்பாடுகளாக 5 முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன.
2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதியிலே நடைபெற இருக்கும் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்டு ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் ஏற்பாடுகள் யாவும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே பூரணமாக நிறைவேற்றப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து 4,49,686 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தபால் மூலம் வாக்களிக்கும் பணிகள் யாவும் நிறைவு பெற்றுள்ளன. இதுவரை 57 தேர்தல் விதிமீறல்கள் எங்களுக்கு முறைப்பாடாக செய்யப்பட்டுள்ளன. எந்த ஒரு இடத்திலும் தேர்தல் வன்முறை சம்பவங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பதிவாகவில்லை. அதே போல வாக்கு எண்ணும் நிலையமாக மட்டக்களப்பு இந்து கல்லூரி அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு 47 வாக்கு எண்ணும் அலுவலகங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றில் 10 அலுவலகங்கள் தபால் மூலம் வாக்குகளை எண்ணுவதற்காகவும் மிகுதி 37 நிலையங்கள் சாதாரண வாக்குகளை எண்ணுவதற்காகவும் அமைக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் மொத்தமாக 442 வாக்களிப்பு நிலையங்களுக்கும் அதே போல 81 வலயங்களுக்காக வேண்டியும் ஏனைய தேர்தல் கடமைகளுக்காக வேண்டி 300க்கு அதிகமான வாகனங்கள் போக்குவரத்து சேவைக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. இதே போல பிரதேச செயலகங்கள் 14லும் இணைப்பு காரியாலயங்கள் நாளையிலிருந்து தொழிற்படும். அதே போல முறைப்பாட்டு மத்திய நிலையமானது போரதீவு பெற்று பிரதேச செயலகத்திலும் ஓட்டமாவடி கோரளைப்பற்று மேற்கு பிரதேச செயலகத்திலும் கடந்த 13ஆம் திகதியிலிருந்து தொழிற்பட்டு வருகின்றது. எனவே அந்த முறைப்பாடுகள் கிடைக்கின்ற போது உடனடியாக நடவடிக்கைகளை எடுப்பதற்குரிய ஒழுங்குகளையும் நாங்கள் செய்திருக்கின்றோம். மொத்தமாக மாவட்டத்தில் நாங்கள் தேர்தல் கடமைகளுக்காக 6750 உத்தியோகத்தர்களை நியமித்திருக்கின்றோம்.
2024 ජනාධිපතිවරණය වෙනුවෙන්
2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக மாவட்டத்தில் 6,05,292 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். 534 தேர்தல் மத்திய நிலையங்களில் வாக்களிக்க உள்ளனர். மாவட்ட செயலகத்தில் அமைந்துள்ள 11 நிலையங்களில் வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளது. நள்ளிரவுக்கு முன்னர் முதலாவது தபால் மூல வாக்கெடுப்பு முடிவுகளை அறிவிக்க எதிர்பார்க்கின்றோம். பாதுகாப்பு கடமைகளுக்காக 1784 போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினர் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
ආරක්ෂක කටයුතු පොලිස් නිලධාරීන් සහ ආරක්ෂක අංශවල නිලධාරීන් 1784ක් යොදවලා තියෙනවා.